அறிவு யானை மோகும் அந்த நந்தி தேவன் குணமேதான் எனக்கு சொல்லறியா ராமர் வாழும். அப்படி துணையிருப்பாய் வில்லில்தான் நம் பார்வதியால் கதை படிக்க, எம்ம பார்வதியால் கதை படிக்க, எம் பச்சமாளே அருள் புரிவாய்.
பார்வதியாக படிக்கே
எம்ம பார்வதியால் கதை படிக்க,
எம் பச்சமாளே அருள் புரிவா.
எம்ம பார்வதி அம்மன் கதை படிக்க, எம் பச்சமாளே ரகுராம இந்த பாலனுக்கு அருள் புரிவார். அது நாட்டிலேயும் நல்ல நாடு, எம்ம நாவலர்கள் புகழும் நாடு, அங்க கோடை மழை பொழியும் நாடு, அப்படி குளிர்ந்த தென்றல் வீசுனார், எம்மை இஞ்சி மஞ்சள் பூக்குனார், அப்படி இருவாச்சி மலருனார், அந்த நாவலர்கள் புகழுனார். எம்ம மாடு கட்டி போரடித்தான் அந்த மாளாது தென்னல்லேந்து அந்த ஆணை கட்டி போரடிக்கும் அது அழகு திரு நாடருவா. அந்த ஒத்தார தேசத்து எம்ம ஒத்தார தேசத்தை அங்க யாரெல்லாம் ஆண்டுவாரா?
உத்தார தேசத்திலே, உத்தார தேசத்திலே அங்கே யாரெல்லாம் ஆண்டுவாரா?
அந்த நாட்டிலையும் நல்ல நாடு, நாவலர்கள் புகழும் நாடு,
நாவலர்கள் புகழும் நாடு,
கோடைமலை பொழியும் நாடு, குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு,
குளிர்ந்ததென்றல் வீசும் நாடு,
இஞ்சி மஞ்சள் பூக்கும் நாடு, இருவாச்சி மலரும் நாடு.
இருவாச்சி மலரும் நாடு.
அது எந்த நாடு என்றால் ஒத்தார தேசத்து பட்டணத்திலே
எந்த நாடையா? உத்தார தேசத்து பட்டணத்திலே.
மீனவர் குல தலைவனாக யார் ஆண்டு வருகிறார்?
ஆமா, யார் யாரையா ஆண்டு வருகிறார்?
அதியரச மன்னனும் அரணவள்ளி பெண்கொடியால் அப்படி ஆண்டு வரும்போது அந்த அதியரச மன்னனுக்கும் அரணவள்ளி பெண்ணாளுக்கும் அந்த ஒத்தார தேசத்து பட்டணத்திலே அந்த சொத்து இருக்கு, சுகம் இருக்கு, அதுக்கு சொத்தால தாழ்வும் இல்லை, மண் இருக்கு, மன
அதியரச மன்னனும் அரணவள்ளி பெண்கொடியாலும் ஆண்டு வருகின்ற பொழுது அரணவள்ளி பெண்ணாளுக்கும் உத்தார தேசத்து பட்டணத்திலே சுகம் இருக்கு, தாழ்வுமில்லையே, மனை இருக்கு,
அவருக்கு மண்ணால குறைகள் இல்லை.
கூரைகள் இல்லையே.
அவருக்கு சொத்து இருந்து சுகம் இருந்தோ எம்ம சொத்தையாள பிள்ளை இல்லை.
ஓ
அப்படி மண் இருந்தும் மனை இருந்தும் அந்த மண்ணையாள பிள்ளை இல்லை.
ஓ
அந்த அதியரச மன்னருக்கும் அந்த அரணவள்ளி பெண்ணாளுக்கும் அந்த அழகு நல்ல பட்டணத்தில் என்ன பிள்ளை இல்ல கவலையாது, என்ன பிள்ளை இல்ல கவலையாது, அவருக்கு பெருங்கவலை ஆச்சுதையா.
பிள்ளையில்லா கவலையாது, அங்க பிள்ளையில்லா கவலையாது, பெருங்கவலை ஆச்சுதையா.
இந்த உத்தார தேசத்து பட்டணத்தில் அந்த அதியரச மன்னனுக்கும் அரணவள்ளி பெண்ணாளுக்கும்
பட்டணத்தில் அரணவள்ளி பெண்ணாளுக்கோ
சொத்திருக்கு சுகமிருக்கு, சொத்தால ஒரு தாழ்வும் இல்லை.
சொத்தால ஒரு தாழ்வும் இல்லை,
மண்ணிருக்கு மனை இருக்கு, மண்ணால ஒரு குறைகள் இல்லை.
மண்ணால ஒரு குறைகள் இல்லை.
ஆனால் சொத்திருந்தும் சுகம் இருந்தும் சொத்தை ஆள்வதற்கு ஒரு குழந்தை என்பது கிடையாது.
ஆமா, சுகம் இருந்தோம் குழந்தை என்பது கிடையாது.
மண் இருந்தும் மனை இருந்தும் அந்த மண்ணை ஆள்வதற்கு ஒரு குழந்தை இல்லாமல் இருக்க
மனை இருந்தோம் குழந்தை இல்லாமல் இருக்க.
உடனே அந்த அரணவள்ளி பெண்கொடியால்
ஆமா, அரணவள்ளி பெண்கொடியால்
கணவனான அதியரச மன்னனிடத்திலே
அதியரச மன்னனிடத்திலே
பிள்ளை இல்லாத குறைகளை அழுது புலம்ப, மன்னாதி மன்னவரே, மகுடமுடி ராஜமன்னா, மலடி மலடி என்று மறைந்திருந்தோ சகுனம் பார்த்தார்.
அழுது புலம்ப, மன்னாதி மன்னவரே, மகுடமுடி ராசமன்னா, மறைந்திருந்தோ சகனம் பார்க்க,
இருசி மலடி என்று என்னை இருந்தோ சகுனம் பார்த்தார்.
இருந்தோ சகனம் பார்க்கார்.
மலடி என்று கேட்கும் முன்னா மாண்டிட்டாலும் குற்றமில்லை,
நம் ஆண்டிட்டாலும் குற்றமில்லை,
இருசி என்று கேட்கும் முன்னா இறந்திட்டாலும் குற்றமில்லை மன்னா
இறந்திட்டாலும் குற்றமில்லையே மன்னா.
என்று அந்த அழகு அரணவள்ளி பெண்கொடியால் அதியரச மன்னனிடத்திலே அழுது புலம்ப அப்பம் பார்த்தார் அதியரச மன்னன்.
ஆமா ஆமா, அழுது புலம்ப. ஆமா, அதியரச மன்னர் என்ன?
எம்மா, பிள்ளை இல்ல பிள்ளை இல்ல பிள்ளை இல்லைன்னு அழுதுகிட்டு இருக்கிய, ஆண்டவரோட அனுக்கிரகம் இருந்தால் நமக்கு நிச்சயம் பிள்ளை பறக்கும்மா
ஆமா, அனுக்கிரகம் இருந்தால் தாய நமக்கு குழந்தை இருக்கும்.
என்று அதியரச மன்னன் சொன்ன உடனே அப்ப இந்த அரணவள்ளி பெண்கொடியால் சொல்லுகின்றாள், என் மன்னாதி மன்னவரே, மகுடமுடி ராச மன்னா, இந்த ஒத்தார தேசத்து பட்டணத்திலே ஆனால் இந்த சண்டாள பாதவத்தினா ராணியா மகாராணியா இருந்திட்டாலும் எனக்கு ஒரு பிள்ளை இல்லாம இருக்க என்று அந்த அரணவள்ளி பெண்கொடியால் அழுது புலம்புற உடனே அந்த கத்தரிக்கா தோட்டத்திலே எனக்கு காய்பறிக்க பிள்ளை இல்லை, அந்த வெள்ளரிக்கா தோட்டத்தில் எனக்கு விளையாட மைந்தன் இல்லை.
ஆமா, சொன்ன உடனே அவ என்னையா சொல்லுகின்றாள்? மகுடமுடி ராசமன்னா பட்டணத்திலே, ஆமா, இருந்திட்டாலும் இருக்கிறதே. ஆமா, அழுது புலம்பிய உடனே
மன்னா பூசணிக்கா தோட்டத்தில் எனக்கு பூப்பறிக்க பிள்ளை இல்லை. எனக்கு கறிக்கரைக்கும் தேங்காய் மன்னா கையிலே அந்த பிள்ளை இல்லை. அப்படி நிறை குடத்து தண்ணீரில் ஐயா நின்றால் மதலை இல்லை. அந்த குறை கூடத்து தண்ணீரையும் கோரி நிறைப்பதற்கு பிள்ளை இல்லை. அங்க என்று சொல்லி ராச்சுதையா அவ ஏங்கி வானம் வாடுறாள். அந்த மன்னா மன்னா என்று சொல்லி அந்த மங்கையான அரணவள்ளி அவ பிள்ளை இல்ல கவலைகளை அந்த பெண் கொடியா சொல்லுறாள். என் கோல போட்ட சாரு எனக்கு கோரி உங்க பிள்ளை இல்லை. எனக்கு இளையதிர வைத்த சாரு எடுத்து உங்க பிள்ளை இல்லை. அப்படி வட்டியில போட்ட சாரு எனக்கு வாரி உங்க மதலை இல்லை. கும்பாவீர வைத்த சாரு அண்ணா கும்பாவீர வைத்த சாரு எனக்கு குறையளிக்க பிள்ளை இல்லை.
கும்பாவிலே வைத்ததாதோ, கும்பாவிலே வைத்ததாதோ, குறையளிக்க மதலை இல்லையே.
பிள்ளை இல்லாத கவலைகளை இந்த பெண்கொடியால் சொல்லி அழுது புலம்புகின்றாள்.
ஆமா, அழுது புலம்புகின்றார்.
கும்பாவில வைத்த சாதத்தை எனக்கு குறையளிக்க பிள்ளை இல்லை.
குறையளிக்க பிள்ளை இல்லை,
நிறை குடத்து தண்ணீர்ல எனக்கு நின்றடம்ப பிள்ளை இல்லை.
நின்றளம்ப பிள்ளை இல்லை,
குறை குடத்து தண்ணீரை எனக்கு கோரி நிறைக்க ஓர் முதல இல்லையே
கோரி நிறைக்க ஒரு மதலை இல்லையே இல்லையே.
இல்லையே பிள்ளை இல்லையே என்று அந்த இரத்தக்கண் அந்த அழகு மங்கையான அரணவல்லி பெண்கொடியால் மீனவ குல தலைவனாய் இருக்கக்கூடிய அந்த அதியரச மன்னனிடத்திலே
ஆமா, அரணவள்ளி பெண்கொடியார். ஆமா, அதியரச மன்னனிடத்திலே
அழகு மங்கை சொல்லி அழுது புலம்புகின்றாள்.
அழுது புலம்புகின்றார்.
அழுது புலம்பின உடனே பார்த்தான் அதியரச மன்னன்.
ஆமா, அதியரச மன்னர்
நான் ஆண்டவனை நினைக்க போறேன், அழகு தவம் இருக்க போறேன்,
அழகு தவம் இருக்க போகிறேன்,
ஈஸ்வரனை நினைக்க போறேன், இருந்து தவம் நான் இருக்க போறேன்
இருந்து தவம் இருக்க போகிறேன்.
என்று அந்த அதியரச மன்னன் அப்படி எங்க வாராம் பாருங்க.
ஆமா, அதியரச மன்னன் அவ எங்கையா வருகின்றார்?
அவன் அரண்மனைய விட்டல்லவோ அந்த அதியரச மன்னன் தானே
விட்டல்லவோ மன்னன் தானே
நான் ஆண்டவனை தான் நினைத்து அழகு தவம் இருக்க போறேன் என்று
தான் நினைத்து போறேன் என்று,
நான் ஈஸ்வரனை தான் நினைத்து
தான் நினைத்து
நான் இருந்து தவம் செய்ய போறேன்.
செய்ய போரே,
அந்த பகவானையும் தான் நினைத்து
தான் நினைத்து
அப்படி பல தவம் செய்ய போறேன்
செய்ய போரே,
என்று சொல்லி
மன்னனாவே.
அவன் அலைகடல தேடியல்லோ அந்த அழகு மன்ன வாரா. அவன் ஏழாவது கடலதிலே அந்த ஏற்ற மன்ன அதியரசு அவன் உறைவாள கையில் எடுத்து அவன் சக்கரம் போல் சுழட்டி அல்லோ அந்த சதிகார அதியரசு அந்த சக்கரத்து மேலையல்லோ, அந்த சக்கரத்து மேலையல்லோ அவன் சமத்துடனே தவம் இருக்கா.
சக்கரத்து மேலையல்லோ, அந்த சக்கரத்து மேலையல்லோ அவன் சிறப்புடனே தவம் இருக்கா.
ஆனால் சக்கரத்து அந்த உறைவாளை கையில் எடுத்தான்.
ஆமா. கையிலே எடுத்தான்.
ஆண்டவனை தேடி அழகு தவம் இருக்க போகிறேன்.
அழகு தவம் இருக்க போகிறேன்.
சிவனாரை தேடி சிறந்த தவம் இருக்க போறேன்.
சிறந்த தவம் இருக்க போகிறேன்.